எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குளித்தவுடன் கல்லுப்பை வைத்து இது மாதிரி செய்யுங்கள். எப்பேற்பட்ட வறுமையும் விலகும், வறுமையே வராது, பணம் பெருகி கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருந்தால் கூட நம்ம கூட இருக்கிற சொந்தங்களே, இல்லை நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுன்னு வச்சுக்குவோம், இல்லை நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க, ஏதாவது ஒரு பொருள், நல்ல பொருள் நான் வாங்கியிருக்கேன், இதை நான் இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் சும்மா சொல்லி பாருங்களேன். அடுத்த நிமிஷமே நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எந்த வழியிலேருந்து வருதுன்னே தெரியாது. சில பேர் சொல்கிறது உண்டு இல்லைங்களா, ஜான் ஏறனா முழம் சறுக்குது அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஜானுக்கும் முழத்துக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது, அதனால் அப்படி சொல்கிறது உண்டு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு சிலர் நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு, அந்த அந்த குடும்பம் திடீர்னு ஒரு வறுமைக்கு போயிடும். அவங்களால எது ஒன்றுமே வாங்க முடியாது, இருக்கிற வீடு விற்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனையில் ஆட்டுக்குவாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பொருள் நம்ம ஒரு இடம் வாங்கிட்டோம், ஒரு வீடு கட்டிட்டோம்னாலே நம்ம நம்மளை பார்த்தா பார்க்குறவங்க பார்வையே நம்மளை வேறு விதமாக. அதனாலேயே சொல்கிறது உண்டு, வீடு கட்டி முடித்த உடனே யார்கிட்டையாவது சொல்லுங்கள், கல்யாணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கை அடித்த உடனே எல்லாருக்கும் சொல்லுங்கள். பத்திரிக்கைன்னு கொடுக்கும்போது எல்லாருக்கும் சொல்லி தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு மேல் படிப்பு படிக்க போகிறாங்க பிள்ளைங்கன்னா, அது வந்து உங்களை நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம ந நல்லது, நம்மளுக்கு நல்லதுன்னு நம்ம நினைக்கிறவங்ககிட்ட மட்டும் சொன்னால் போதும். எல்லாருக்கிட்டையும் அதை தம்பட்டம் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது எது ஒன்றுமே. ஏன்னா திடீர்னு ஒரு திருஷ்டி, திடீர்னு ஒரு ஓமல், ஓமல்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா அவங்க வைக்கிற அந்த பொறாமை கண்ணு, அந்த கண்ணை அந்த ஒரு சிலர் பார்க்குற பார்வையே நம்மளை வந்து சுட்டு பொசுக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்தாலே நம்ம ஓரம் ஒதுங்கி போயிடணும். எப்பவுமே நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ நான் சொல்கிற விஷயம் எல்லாமே எல்லார் வாழ்க்கையிலுமே நடந்திருக்கும். இல்லை நான் நல்லாவே இருக்கிறேம்மா, இப்போதைக்கு நல்ல வசதி வாய்ப்போடு தாம்மா இருக்கிறேன், ஆனாலும் ஏதாவது உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்குதுமா, என்ன தான் தெரியல, உடம்புக்கு இப்படி ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த விஷயத்தை நீங்கள் குளித்த உடனே, இது வந்து என்னைக்கு செய்யலாம், வெள்ளிக்கிழமையில வேண்டாம். ஏன்னா கல்லுப்பில் இது ஒரு பரிகாரம் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க, இல்லை செவ்வாய்க்கிழமையில தாராளமாக செய்யலாம். இந்த நாள் எடுத்துக்கோங்க. இப்போதுக்கு முக்கியமாக கல்லுப்பு வேணும். இப்போ கல்லுப்பு என்பது நம்ம வீட்டில் எப்போவுமே நாளைக்கு என்ன பண்ணுவோம், வெள்ளிக்கிழமை அட்சய திருதி எல்லாருமே நம்ம சொல்லியிருக்கோம் வீடியோவில், தங்கம் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல கல்லுப்பை வாங்குங்க, மஞ்சள் வாங்குங்க, குங்குமம் வாங்குங்க, மங்களகரமான பொருள் சந்தனம் வாங்குங்க, பன்னீர் வாங்குங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயத்தில் இந்த கல்லுப்பு முதன்மை இடத்தை பிடிக்குது.
மல்லிகை சாமான் கூட நாளைக்கு வாங்கலாம். நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு மல்லிகை சாமான் வாங்கி வீட்டில் நிரப்பி வைக்கலாம். அன்னபூர்ணி தாய் நிரம்ப இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கல்லுப்பை வச்சு நம்ம செய்யும் பொழுது அடிக்கடி இப்போ குடும்பத்தில் எல்லாரும் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு சோகமாக ஏதோ ஒரு மனசு வேதனையாக ஒரு சிலர் அப்படியே படுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருப்பாங்க, நல்லா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் வந்து படுத்த மாதிரி இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்காது, நல்லா வந்த மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த தொழில் நம்மளுக்கு நலிவடைகிற மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருஷ்டி தான். நம்ம கூட இருக்கிற நம்மளுடைய சொந்தக்காரவங்களாகட்டும், நம்மளுடைய நம்ம கூட பழகிறவங்களே நல்லா பழகிக்கிட்டே கூடி உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி செய்கிறவங்களும் உண்டு. நம்மளை பற்றி கூட உறவாடிக்கிட்டே எடு அடுத்தவங்கக்கிட்ட நம்மளை பற்றி போய் சொல்கிறது. ஏன்னா ஒருத்தவங்ககிட்ட நம்ம ஒரு கஷ்டத்தை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்துக்கு அவங்க கஷ்டம் நம்ம நம்மளை கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பின்னாடி போய் நம்மளை சொல்லி சிரி. இப்போது தொட்டதுக்கெல்லாம் காசு தான் வேணும். காசு இல்லாமல் எதையுமே நம்ம நவுத்தி கூட வைக்க முடியாது இல்லைங்களா, எந்த ஒரு விஷயம்னாலும். அப்போ வறுமை என்னடா இது, ஒரு மாதம் பதினஞ்சு தேதி கூட ஆகலையே, அதுக்குள்ளே நம்மக்கிட்ட இவ்வளோ வருமானம் குறைஞ்சி போச்சே, ஒரு கடை வைக்கிறோம் அது என்ன நலிவடைஞ்சு போச்சே அப்படின்றவங்க. பிள்ளைங்க நல்லா போயிட்டு இருந்தாங்க ஸ்கூலுக்கு, திடீர்னு பார்த்தா அதில் ஒரு அழுகை, ஸ்கூலுக்கு கிளம்பணுன்னாலே ஒரு அழுகை போடுறது, தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு சொல்கிறது, அந்த மாதிரி விஷயம். காலேஜ் போயிட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். இப்போ நான் சொல்கிற எல்லா பிரச்சனையுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மனைவி திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் எனக்கு என்னவோ பண்ணுதுங்க, என்னன்னு தெரியல, உடம்பு ரொம்ப ச ரொம்ப படுத்தி எடுக்குது, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நான் சொல்கிற இந்த இந்த உப்பு பரிகாரம் நீங்கள் குளித்த உடனே செஞ்சுருங்க. இதுக்கு இரவு சாயங்காலம் அப்படிலாம் தேவையே இல்லை, மாலை நேரம்லாம் தேவையே இல்லை நம்மளுக்கு. குளித்து முடித்த உடனே உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து உங்கள் கணவருக்கு செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம், இல்லை உங்கள் மனைவிக்கு மனைவி நீங்களே செஞ்சுக்கலாம், குழந்தைங்களுக்கும் செஞ்சுக்கலாம். எத்தனை பேருக்கு வேணாலும் இதை நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறீங்க, நாலு பேர் இருக்கிறீங்க. எங்கள் மாமியார் நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அவங்களுக்கு கூட எழுந்து உட்கார வச்சு, ஏன்னா ரெய்கின்னு ஒரு முறை இருக்குது இல்லைங்களா, அந்த ரெய்கின்றது ஒரு மருத்துவம் தான் அது. அந்த மருத்துவத்தில் இந்த உப்பு தான் முதலிடம் பிடிக்கும், கல்லுப்பு தான். இந்த கல்லுப்பு வச்சு அவங்க அதோடைய நம்மளுடைய ஆறாவை கலைச்சி விடுவாங்க. அந்த ஆறாவை கலைச்சி விட விட என்ன ஆகும்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடல் நலம் தேறிடுவோம். ரெண்டாவது நம்மக்கிட்ட இந்த பணம் பற்றாக்குறை என்பதே இருக்காது, எப்பவுமே வறுமையே இருக்காது, கடனும் வராது, பணப்பெருக்கம் நன்றாக இருக்கும். இதை நீங்கள் செய்ய செய்ய ஒரு ஒரு நாளுமே செய்யணுமாமான்னா தேவையில்லை. செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் செஞ்சால் போதும், குளித்து முடித்த உடனே செஞ்சுருங்க. அதுக்காக தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பாத்ரூமில் ஒரு கண்ணாடி பவுலில் கல்லுப்பு போட்டு வைங்க, தினம் தினம் அந்த உப்பை மாற்றுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நான் என்னோடய உப்பு ஜாடியை உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைங்களா. நாளைக்கு அக்ஷய திருதியாகவும் இருக்குது இருக்குது, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. காலையில் நிரம்ப கொட்டலான்னு சொல்லிட்டு இப்படி அதுக்காக தான் உங்ககிட்ட காட்டணுன்றதுக்காகவே இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டாவது, நான் உப்பு ஜாடிக்கு அடியில் ஒரு காயின், வெள்ளி காயின் வச்சேன் பார்த்தீங்கல்ல மொதல் மொதல் இதில் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த கல்லுப்பை நம்ம கையில் எடுக்கிறத கையில் எடுக்கிறத விட இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த ரெய்கின்ற முறையில் அந்த வைத்தியம் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து இப்படி தான் செய்வாங்க. இதை நீங்கள் செய்ய செய்யவே நம்ம ராசியான ஆளாக மாறிக்கிட்டு வர்றதை நீங்களே பார்ப்பீங்க. நம்மளே நம்மளே நம்மளை சுத்திகரிச்சுக்கிறதுன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணு, இந்த உப்பை வச்சு தலையை இருபத்தோரு முறை இந்த சின் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு போட்டால் போதும். சும்மா ஒரு அளவு உப்பு போட்டு தலையை இருபத்தோரு முறை சுற்றணும். சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டு வாசலை தாண்டணும். அது வீட்டுக்குள்ளேயே எதுவும் பண்ணக்கூடாது. இந்த கிண்ணத்தோடு எடுத்துகிட்டு போயிட்டு, இல்லைன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை உட்கார வச்சு கூட அவங்கள நல்லா சுற்றி நிற்க வச்சியும் நல்லா சுற்றி அவங்களுடைய அந்த உப்பு கிண்ணத்தை வச்சே அவங்களுடைய ஆறாவை கலைச்சி விடணும். அப்போ கெட்டது கலைஞ்சி போயிடும், நல்லது மட்டுமே நம்ம உடம்புல இருக்கும். கெட்டது எப்படி கலையும்? இந்த உப்பு இழுத்துக்கும். அதுக்காக தான் இந்த உப்பை நம்ம வீட்டு உள்ளே கரைக்காதீங்கன்னு சொல்கிறேன். வெளியில் போய் கொட்டிட்டு வந்துடுங்க. வெளியில் போயிட்டு க ரோட்டில் கூட கொட்டலாம். இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எப்படிம்மா செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் போய் கொட்டிட்டு வரலாம், தப்பு கிடையாது. இதை மாதிரி உங்களுக்கு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு க ஒரு ஒருத்தருக்கு சுற்றி சுற்றி கை, ஆனால் அதில் ஒரு உப்பு கூட மிச்சம் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக அப்படியே முடிஞ்ச அளவுக்கு தட்டி, பின் கையால் தட்டி கூட உப்பை ஃபுல்லாக கொட்டிட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. நல்லது மட்டுமே நடக்கும். இதை செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் அது அப்படியே பனி போல் விலகிடும். நீங்கள் முயற்சி பண் இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.